SUBASHINI ENTERPRISES நடத்தும் பம்பர் மேளா பரிசு திட்டத்தோடைய எட்டாவது அத்தியாயத்தோடைய பதினோராவது மாத குழுக்களுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். இந்த குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட நேரடியாக கலந்துக்கிட்ட எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பெரியோர்களுக்கும் பேரன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களோட சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் வந்து நம்ம இந்த இந்த நிகழ்வுகளை இந்த பம்பர் மேளா குழுக்கள் அத்தியாய எட்டோட பதினோராவது மாத குழுக்களை நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வர முடியாத எங்களுடைய வாடிக்கையாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அத்தனை பேருமே நீங்கள் இந்த யூடியூப் சேனல் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் நீங்கள் பார்க்கலாம். அந்த பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற மிக பிரமாண்டமான ஃபேக்ட்ரி. நம்ம ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து கரெக்டாக மதுரை போகிற பைபாஸில் விராலிமலையை தாண்டி பைபாஸ்லேயே வந்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டினோடனே மருங்காபுரி கள்ளிப்பட்டி மீனி வயலுங்கிற இடத்துல ஒரு சீரடி சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பேக் சைடு அப்படியே நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி வந்து இப்போ எடுத்தோடனே நீங்கள் இவ்வளோ பெரிய மிக பிரமாண்டமான ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த ஃபேக்ட்ரியோட ஆரம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் தான் ஆரம்பித்தோம். பத்துக்கு பத்து ஆரம்ப ரூமில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அந்த உற்பத்தி பண்ணுற பர்னிச்சர் பொருட்களை எடுத்து வச்சு மக்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரமாண்டமாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம யூடியூப் சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்தோம், காம்போ ஆஃபர்லாம் கொடுக்குறோம். கொடுத்து நிறையா வாடிக்கையாளர்கள் கஸ்டமருக்கு நிறையா நேரடியாக வந்து பார்த்து புக் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஆன்லைன்லேயும் புக் பண்ணுறாங்க. அத்தனை பேர்த்துக்கும் அவங்க வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் கல்யாண மண்டபத்துக்கே கல்யாண சர்வீஸை ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்துட்ருக்கோம். அவங்க சொல்கிற அட்ரஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஒரு பேரும் புகழும் அவ்வளோ சீக்கிரமாக சாத்தியமாக உடனே டக்குன்னு கிடச்சிடல. இதுக்கான பின்னாடி நிறையா உழைப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நாங்களும் சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணியிருக்கோம். அதாவது த்ரீ சீட்டர் சோஃபா அதை மட்டும் ஆரம்பிச்சுட்டு இருந்தோம். அடுத்து கட்டில், அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா நாங்கள் செஞ்சுட்டே இருந்தோம். எங்களை வந்து மக்களாகிய நீங்களும் வாடிக்கையாளர்களை நீங்களும் நீங்களும் எங்களை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி இப்படி கொஞ்சம் மாறி இருக்கு மாற்றிக்கங்க சார், இது கொஞ்சம் இது மாதிரி இருக்குது சார், அது மாதிரி இருக்குது சார்னு சொல்லி உங்களுடைய அந்த அறிவுரைகள் உங்களுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களை நாங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணி இன்னும் மக்களுக்கு என்ன தரமாக கொடுக்கலாம், இன்னும் எப்படி கொடுக்கலாம், இன்னும் தரத்தை எப்படி கூட்டலாம், கொண்டு நம்ம கொடுக்குற காசுக்கு ஒருத்தப்படான பொருளை கொண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்கணும். அந்த மனசு அந்த மனசு இருக்கனால தான் எங்களால் தரத்தை மட்டும் கரெக்டாக நம்பிக்கையாக கொண்டு போகிறது சேர்க்கறதுனால தான் எங்களால் அந்த அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் எங்களை வளர்த்து வர எங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிக்கிறதுல நான் மிக கடமைப்பட்டிருக்கேன். அது இல்லாமல் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுங்கிறது ஒரு சிறுதுளி பெருவெள்ளம். சிறுதுளி பெருவெள்ளம்னா நம்ம வந்து மழை பெஞ்சோன்னே டக்குன்னு ஆறில் தண்ணி வந்துடாது.
எப்படி ம ஒரு மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன துளியாக தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சோன்னா டக்குன்னு ஒரு மழை பெஞ்சு முன்ன முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கா நம்ம ஊர் இப்போ கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து ஓரத்தில் ஒரு ஆறு இருக்கும், குட்டி ஆறு. மழை பெஞ்சா ஓடுற ஆறுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு தண்ணி இப்போ பெருக்கெடுத்து ஓடும். அது போய் ஒரு குளத்துல சேமித்து அப்படியே தண்ணி ஃபுல்லாக சேமிச்சிருக்கும். அந்த குளத்துக்கு கிழக்கு பக்கம் உள்ளவங்க எத்தனை பேர் வந்து அந்த தண்ணியை வச்சு பயன்படுத்தி தும்பு மாதிரி வச்சு அதை நெல் காட்டுலலாம் போட்டு துளி அடித்து நெல் நட்டு விவசாயம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறு துளி பெருவெள்ளம்னா என்ன, சிறு சிறு அப்படி, அதாவது கார்த்திகை மாதம் ஃபுல்லாக மழை பெய்யும். மழை பெஞ்சு அப்படியே அந்த ஸ்டோரேஜ் ஆகி அந்த குளம் ஃபுல்லாக ஒரு முக்காசி, முன்னாடிலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிறைய ஃபுல்லாக குளம் பெருகிச்சு. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கா குளம் பெருகுது, இல்லைன்னா அரை குளம் பெருகுது, அந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கு. அப்போ இதில் என்ன அர்த்தம்னா, சின்ன சின்ன துளிகள் தான் ஒரு பெரிய ஒரு சேமிப்பு தொட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கெப்பாசிட்டி உள்ள அந்த வாட்டரை தேக்கி வச்சு குளம் மாதிரி மக்களுக்கு பயன்படுது. அது மாதிரி இந்த நீங்கள் வந்து என்னதான் செலவு, அதாவது ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் சம்பளம் வாங்கினாலும், முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினாலும், பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினாலும், நீங்கள் எங்கே தான் கொண்டு சேமித்து வச்சாலும், குருதுக்குள்ளே கொண்டு வச்சாலும் குருதுக்குள்ளே எடுக்க தோணும் உங்களுக்கு. குருதுக்குள்ளே கொண்டு நீங்கள் வச்சுட்டீங்க உங்கள் ஒரு ஆஸ்திர அவசரத்துக்குன்னு சொல்லி. முன்னாடிலாம் குருதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நெல்லை சேமித்து வைக்கிற, அரிசி சேமித்து வைக்கிற குருதுன்னு சொல்லி இப்படி இங்கேருந்து பெருசாக அப்படி இருக்கும். அதுக்குள்ளே வந்து வெறும் அரிசியை கொட்டி வைப்பாங்க. இப்போ தானே இந்த சாக்கு மூட்டை அது இது நிறையா வருது. முன்னாடிலாம் குருது. அந்த மாதிரி குருதுக்குள்ளே கொண்டு நீங்கள் ஆயிரம் ரூபா ஒளிச்சு வச்சாலும் உங்கள் வீட்டுக்காருக்கோ இல்லை யாருக்கோ எமர்ஜென்சி தேவைப்படும் போது அந்த குருதுக்குள்ளே நம்ம ஆயிரம் ரூபா வச்சோம், அதை போய் எடுத்து நம்ம செலவழிச்சிருவோம், அப்படிதான் மனசு தோணுமே ஒழிய அது சேமிப்பாக வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தோணாது. இதெல்லாம் மாற்றணும். இந்த மாதிரி சிறு நீங்கள் எதான் சம்பாதிச்சாலும் செலவோட செலவாக போயிடுது. இதை மாற்றி மக்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தணும், அவங்களுக்கு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். அவங்களும் எல்லாரும் மாதிரி டவுனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபேமிலி வந்து கட்டில் மெத்த சோபாவோட வாழ்கிற அதே வாழ்க்கையை நம்ம கிட்டத்தட்ட மருங்காவரி பெல்ட்டாக இருக்கட்டும், மணப்பாறை பெல்ட்டாக இருக்கட்டும், தோரங்குச்சி பெல்ட்டாக இருக்கட்டும், பொன்னமராவதி சுற்று வட்டமாக இருக்கட்டும், விராலிமலை சுற்று வட்டமாக இருக்கட்டும், இங்கே உள்ள மக்களும் அந்த மாதிரி சேமிப்பு பழக்கத்தை பயன்படுத்தி, அதாவது நேரடியாக மொத்தமாக காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்காமல் சிறுக சிறுக சேமித்து பொருளை வாங்கினா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பொருளும் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒன்றாவது தேதியிலேருந்து கிட்ட ஆரம்பித்து ஒரு ஐநூறு பேரை நம்ம உறுப்பினர் சேர்க்க நினச்சோம். அது கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வரைக்கும் நம்ம சேர்த்தோம். ஐயாயிரம் பேர் சேர்த்து கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து ஆறு அத்தியாயம் வரைக்கும் நம்ம இது வரைக்கும் அத்தியாயத்தெலாம் ஒரு அத்தியாயத்துக்கு ஐநூறு பேருங்கிற மாதிரிலாம் ஆறாயிரம் ஆறு அத்தியாயத்தை மூவாயிரம் பேருக்கு நம்ம வந்து பரிசளிப்பு அறிவிச்சு சொல்லியாச்சு. என்னென்ன பரிசு உங்களுக்கு விழுந்திருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு அதிகமான ஆட்களுக்கு நம்ம பரிசளிப்பு விழா நடத்தி முடிச்சிட்டோம். வெற்றிகரமான அந்த இப்போ தகவல்லாம் இப்போ நம்ம கம்ப்யூட்டர்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நம்ம உறுப்பினரில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது எட்நூறு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு பக்கம் நம்ம கொண்டு எல்லாருக்கும் சோபா, கட்டில், மெத்த, டைம் டேபிள், என்னென்ன பரிசு விழுந்துச்சோ அந்த பரிசு அவங்க விருப்பப்பட்டதுக்கு விருப்பப்பட்ட அவங்க வீட்டுக்கே கொண்டு நம்ம ஃப்ரீ டெலிவரியே கொண்டு நம்ம வண்டி வச்சு கொண்டு கொடுத்தோம். இனிமேல் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஃப்ரீ டெலிவரி கொடுத்தோம், நிறைய அவங்க மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி கொடுத்தோம். அதெல்லாம் ரொம்ப சில விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம், அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்ததை மீற மீறக்கூடாதுங்கிறதுக்காக அதை செஞ்சிட்டோம். அதுக்கான கஷ்டங்களும் இருக்குது, அதுக்காக நம்ம அதை போய் பெருசுப்படுத்திக்க வேண்டாம். அது நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து அதுதான் இந்த ரெண்டு அத்தியாயம் தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு அத்தியாயத்தில் இது எட்டாவது அத்தியாயம். இந்த எட்டாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். பதினொன்றாம் மாத குழுக்களுக்கு வந்து என்ன பரிசு நம்ம அறிவிச்சிருக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நாலு கிராம் கை செயின், நாலு கிராம் தங்க கை செயின் வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். அடுத்து ஒரு நபர் கொடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டு நபர்களை தேர்ந்தெடுத்து மகாகனி உட்டன் பீரோ நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து ஒரு ரெண்டு நபரை தேர்ந்தெடுத்து மகாகனி மரத்தில் செய்யப்பட்ட நாலுக்கு ஆறே கால் கட்லு, அதாவது ரெண்டு கட்லு, ஒரு கட்லு ப்ளஸ் மெத்தை ப்ளஸ் ரெண்டு பில்லோ அந்த மாதிரி கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த பதினோராவது அத்தியாயத்தில் வந்து அஞ்சு பேரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு இந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்வு வந்து இந்த டோ யார் யார் பணம் கட்டியிருக்காங்களோ அந்த டோக்கன்லாம் ஃபுல்லாக உள்ள பானைகளை போட்டாச்சு. இப்போ குலுக்கி நம்ம அந்த பரிசு அறிவிக்க போகிறோம். நான் போன வாரம் பேசும்போது சொல்லியிருந்தேன், சார் நிறையா விஷயங்கள் இருக்குது, இது வந்து நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது மட்டும் கொஞ்சம் அப்படியே ரொம்ப பரவாயில்ல, நிறையா காசு புழங்குது பணம் புழங்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் உள்ளே பார்த்து எத்தனை பேர் வசூல் ப- எத்தனை பேர் பணம் கட்டுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ இப்படி எப்படி நடத்த முடியுங்கிற மாதிரி நீங்கள் கேட்பீங்க அப்படின்லாம் ஒரு இருக்கும். கண்டிப்பாக உண்மைதான். நிறைய பேர் நிறைய பேர்த்தால நடத்த முடியல, இது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒதுங்கிட்டாங்க. நிறைய பேர் பாதியோட நடத்துறதோட நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் SUBASHINI ENTERPRISES வந்து அப்படி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியில் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஹிந்திக்காரங்க ஒரு முப்பது பேர் டெய்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனது ஆட்ட விட்றா அட்ரா பிளேவுட் வாங்கி போட்டு, கட்டில் வாங்கி போட்டு, பாலிசை வாங்கி, மெட்டில் வாங்கி போட்டு அடிச்சு கொடுப்போம். நம்ம மக்கள் தானே. நம்ம செய்யாமல் நம்ம மக்களுக்கு யார் செய்வா? நம்ம இந்த சேமிப்பு பழக்கத்தை நம்ம மக்களுக்கு நம்ம உண்டாக்காம யார் உண்டாக்குவா? நம்ம ஒரு நம்ம பெரிய புரட்சியில நடத்த நடத்துறோமோ நடத்தலையோ, யாராவது சின்ன சின்ன நம்ம இருக்கிற இடத்துல இருந்து சுற்று இடத்துல இருந்து சின்ன சின்ன புரட்சி உண்டாக்குவோம், சின்ன சின்ன மாற்றத்தை உண்டாக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நல்லபடியாக எடுத்து கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் SUBASHINI ENTERPRISES எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தாலும் சரி, அந்த சிரமத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு அந்த மக்கள் மனசுல ஏற்படுற அந்த சந்தோஷத்தை நம்ம பார்த்து அவங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறோம். அந்த சேமிப்பு பழக்கத்தை அவங்களுக்கு உண்டாக்குறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இந்த அத்தியாயத்தில் எட்டாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் சேர்ந்துருக்கீங்க. ஐநூறு பேருமே தொடர்ந்து, அதாவது உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, அதாவது வாழ்க்கைனா பல தடைகள், பல சிரமங்கள், பல லாப நஷ்டம், இரவு பகல் வர்ற மாதிரி வாழ்க்கையில எல்லாமே இருக்கும். அதில் நான் வந்து குறை சொல்லலை. உங்களால் ஒரு மாதம் கட்ட முடியாட்டி அடுத்த மாதம் அந்த சே பணத்தை சேர்த்து கட்டிடுங்க. அப்போ தான் இது வந்து ஊர் கூடி தேர் இழுத்தா தான் தேர் வரும், ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். ஒரு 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 பஸ்ஸு போதுன்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸில் வந்து நாலு டயரும் கரெக்டாக சுற்றினா தான் அந்த பஸ்ஸு போய் சேர வேண்டிய இடத்துல சேரும். இல்லைன்னா ஒரு மூணு டயர் மட்டும் சுற்றி ஒரு டயர் மட்டும் சுத்தாம இருந்தால் என்ன ஆகும், பஸ்ஸு போய் சேராது. அதே மாதிரி தான், அதாவது நீங்கள் சா இப்போ ஒரு சாம்பார் வச்சாலும் எல்லா பொருளும் சேர்ந்தா தான் அது சாம்பாராக மாறும். ரசம் வச்சாலும் அப்படி தான் மாறும். அரிசியை பார்த்தீங்கன்னா உலையில் போட்டு வடித்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லா அரிசியும் வேகும். இது ஒரு சக்கரம், இது சுற்றிட்டு தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த சேமிப்பு பழக்கங்கிறது ஒரு சக்கரம் மாதிரி தான். இது வந்து சுற்றி நீங்கள் இப்போ அடுத்தடுத்து பணம் கட்டிகிட்டே இருந்தால் தான் அந்த சக்கரங்கிறது சுற்றும். நீங்கள் கட்டாம விட்டீங்கன்னா சக்கரம் பாதி பேர் எல்லாரும் பாதி பேர் கட்டி பாதி பேர் கட்டாம விட்டா என்ன ஆகும்? சக்கரம் சுத்தாது. இப்படி ஒரு ரவுண்டு வரும், அதுக்கப்புறம் இப்படி நின்றுக்கும். இது ஒரு சக்கரம் மாதிரி தான். இந்த இந்த சேமிப்பு பழக்கமும் ஒரு சக்கரம் மாதிரி தான். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சக்கரம் நல்லா சுற்றணும், இந்த தேரை நல்லா இழுத்து கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நல்லா முய நீங்கள் நல்லா நல்லா ஒரு முயற்சி பண்ணி உங்களுக்கு ஆயிரம் சிரமம் இருந்தாலும் தொடர்ந்து அந்த சிறு சேமிப்பு ம பணத்தை மாதம் மாதம் கட்டுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த அத்தியாயம் எட்டாவது அத்தியாயத்தோட பதினோராம் மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்து குழுக்கள் ஆரம்பித்து பரிசு அறிவிக்க போகிறோம். அந்த குழுக்களுக்கு முன்னாடி இப்போ நம்ம பானையை குலுக்கி விட்டு யாராவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்க போகிறோம். வாங்க குலுக்குங்க. நானும் ஒரு தடவை குலுக்கிக்கிறேன். எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸ் சுபாஷினி என்டர்பிரைஸோட ஃபேக்ட்ரிக்கு நிறையா பேர் வந்தவங்களும் நிறையா பரிசு இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் சேர்த்து என்னுடைய சார்பாகவும் நான் குலுக்கிறேன் குலுக்கிட்டேன். இப்போ முதலாவது ஆசைசாலியை தேர்ந்தெடுத்து அந்த டோக்கன் எடுத்து கொடுக்கறதுக்கு கேசவனை கூப்பிடுறோம். கேசவன் வாங்க. முதலாவது ஆசைசாலியை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டாரு. அந்த தேர்ந்தெடுத்து கொடுத்த கே அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் நம்பர் டோக்கன் வந்து முதலாவது ஆசைசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஊர் பேர் நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். அதாவது எட்டாவது அத்தியாயத்தோட பதினோராம் மாத குழுக்கள்ல முதலாவது ஆசைசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி முப்பத்தி அஞ்சு.
பேர் கார்த்திகாங்க சார்.
ம் ம் பேர் வந்து கார்த்திகா, ஊர் வந்து தோரங்குறிச்சி, ஏஜென்எம் வந்து சிவசுப்பிரமணியன்.
துவரங்குறிச்சி சிவசுப்பிரமணியன் ஏஜென்ட்.
அவங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து பணம் கட் பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவதா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மகாகனி மகாகனி உட்டன் பீரோ கொடுக்க போகிறோம். அதை சைலண்டில் போட்டு வைங்க போனை. மகாகனி உட்டன் பீரோ கொடுக்க போகிறோம். அந்த உட்டன் பீரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி குலுக்கிட்டு நம்ம டோக்கன் எடுத்துருவோம். வாங்க குலுக்கு குலுக்கி ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க. ஒரு குழு குலுக்கி ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த டோக்கன் நம்பர் வந்து ஊரு பேர் நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். ம் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் நம்பர் டோக்கன்.
சுமதி பன்னாங்கொம்பு பாண்டியராஜன் ஏஜென்ட்.
ஆ ஆ சுமதி பேர் வந்து சுமதி, ஊர் பேர் வந்து பன்னாங்கொம்பு, ஏஜென்ட் நேம் வந்து பண்ண பாண்டியராஜன். அவங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மூன்றாவதா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மகாகனி உட்டன் பீரோ கொடுக்க போறோம். அந்த நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு குலுக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. குலுக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த டோக்கன் நம்பர் பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
மீனா இடையப்பட்டி பிச்சையா ஏஜென்ட்.
ம் ம் மீனா பேர் வந்து மீனா, ஊர் வந்து இடையப்பட்டி, ஏஜென்எம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பீரோ பீரோ வந்து டூ டோர் பீரோ வந்து அவங்களுக்கு பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நான்காவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து டபுள் காட், அதாவது டபுள் காட்டு, அதாவது நாலுக்கு ஆறே கால் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ நாலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க வாங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலாம் நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து டபுள் காட்டு காட்டு நாலுக்கு ஆறே கால் கா காட்டு ஒன்று ப்ளஸ் ஃபோம் மெத்த ப்ளஸ் ரெண்டு பில்லோ நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு.
மல்லிகா, மதுக்காரன்பட்டி, பெரியசாமி வீதி.
ஆ ஆ ஆ மல்லிகா பேர் வந்து மல்லிகா, ஊர் வந்து மதுக்காரம்பட்டி, ஏஜென்எம் வந்து பெரியசாமி. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு இது சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஞ்சாவது ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் டபுள் காட்டு கட்லு ப்ளஸ் ஃபோம் மெட்டை மெத்தை ப்ளஸ் ரெண்டு பில்லோ கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பானையை குலுக்கி ஒரு டோக்கன் நம்பர் எடுத்து கொடுங்க வாங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நானூற்றி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பரிசு என்ன அறிவிச்சிருக்கோம்னா டபுள் காட்டு கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்டு ப்ளஸ் ரெண்டு பில்லோ நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி ஊர் பேர் நாங்கள் வாசிக்கிறோம் இப்போ.
லாவண்யா, வேம்பனூர், கவிதா ஏஜென்ட்.
ஆ ஆ ஆ பேர் வந்து லாவண்யா, ஊர் வந்து வேம்பனூர், வேம்பனூர் ஊர் வந்து வேம்பனூர், ஏஜென்எம் வந்து கவிதா. அவங்களுக்கு வந்து இந்த அஞ்சாவது பரிசு கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட அட்டை அத்தியாயம் எட்டோடைய பதினாலாம் மாத குழுக்களுக்கு மொத்தம் அஞ்சு பேர் நம்ம அதை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வேளை அஞ்சு டோக்கனை நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. அஞ்சு பேர்த்துக்கு நம்ம பரிசு அறிவிச்சாச்சு. இதே மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுக்கு நீங்கள் தான் ஆதரவு அளிக்கணும். நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து நீங்கள் சிறு சேமிப்பு இந்த சிறு சேமிப்பு பழக்கத்தை முறையாக கடைபிடிச்சு தொடர்ந்து பணம் கட்டுங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Trichy to Madurai bypass road, Subhash enterprise, கல்யாண சீர்வரிசை பர்னிச்சராக இருக்கட்டும், கா கிரகப்பிரவேச சீர்வரிசை பர்னிச்சராக இருக்கட்டும், உங்களுக்கு பர்னிச்சர் பொ பொருளை தேக்கு மரத்திலே செய்யணும் இல்லை எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். கல்யாண சீர்வரிசை முக்கியமாக சிறப்பு கவனம் எடுத்து செஞ்சு செயல்பட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்களாம் ஷேர் பண்ணுங்கள். சுபாஷ் என்டர்பிரைஸில் கல்யாண சீர்வரிசை காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம காம்போ ஆஃபர் நூறு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு உங்களுக்கு என்ன பட்ஜெட்டுக்கு காம்போ ஆஃபர் வேணுமோ அந்த பட்ஜெட்டுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற அட்ரஸுக்கு உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, கல்யாண மண்டபம் இருந்தாலும் சரி, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத இது மூலியம் தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது திருச்சி சுபாஷ் என்டர்பிரைஸ். Thanks.